அண்ணே அண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க போல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வீடியோ எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
என்னண்ணே ஒன்று போட்டா கேமரா மொபைலா போடுறீங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு இம்போர்ட்டட் மாடலை கொண்டு வந்து போடுறீங்க.
சரி, இப்போ உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு.
என்னண்ணே அண்ணே எனக்குன்னு இல்லை, நம்ம ஃபாலோவர்ஸுக்காண்டி ஒரு 4 மொபைல் நல்ல gaming மொபைல் நச்சுன்னு நறுக்குன்னு தரமா போட்டுருங்க பாப்போம்.
gaming மாடல் தானே வேணும் உனக்காண்டியும் சரி, நம்ம ஃபாலோவர்ஸ் ஆகிய உங்களுக்காண்டியும் நாலு தரமான மாடல் தான் கொண்டு வந்திருக்கோம். Welcome to YALU MOBILES. நீ கேட்ட மாதிரியே மொதல் நம்ம பார்க்க போற மாடலு கேமிங்க்கும் சரி கேமராக்கும் சரி நல்லா இருக்க மாதிரி ஒன் பிளஸ்ல இருந்து ரெண்டு மாடல் காமிக்கிறேன். ஒன்னு பாத்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல 11 8 GB RAM 128 GB, இன்னொன்று ஒன் பிளஸ்ல 12 8 GB RAM 256 GB. இந்த ரெண்டு மாடலுமே கேமிங்க்கு உனக்கு Snapdragon 8 Gen 2 processor வந்துடும். 128 ரெஃப்ரெஷ் ரேட்ல எட்ஜ் டிஸ்பிளேயோட உனக்கு கேமிங்க்கு வந்துடும். இந்த மாடல்ல உனக்கு ஒன் பிளஸ் 11 உனக்காண்டி நம்ம பண்ணி கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் கொடுக்குறோம். இந்த 12 பார்த்தீங்கன்னா 26,000 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம்.
அண்ணே என்னண்ணே ஒன் பிளஸ் அண்ணே, ஒன் பிளஸ்லாம் வேணாண்ணே, gaming மாடலா ஐக்யூ, போக்கோ, இன்ஃபினிக்ஸ் இந்த மாதிரி எடுத்து காமிங்கண்ணே.
இப்ப என்ன உனக்கு gaming மாடல்ல ஐக்யூல தானே வேணும்? ஐக்யூல இப்ப லேட்டஸ்டா லான்ச் ஆன ஐக்யூ நியோ 10 எடுத்துக்கோ. இதுல 144 FPS gaming சப்போர்ட்டோட இருக்கு. Snapdragon 8s Gen 4 processor இருக்கு. 7000 mAh பேட்டரியும் இருக்கு. இது கேமிங்க்கு உனக்காண்டி இல்ல, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி கேமிங்க்கு தரமா இருக்கும். நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் பார்த்தா 26,000 ரூபாய் தான் பண்ணி கொடுக்குறோம்.
அண்ணே மாடல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா என்ன ஒண்ணு கையில கொஞ்சம் காசு இல்ல, கொஞ்சம் கம்மியா காமிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்ப என்ன உனக்கு கம்மியா வேணும்? அதுக்கும் நம்மகிட்ட ஒரு ஐக்யூ இருக்குது. ஐக்யூல Neo 7 Pro 120 FPS வரைக்கும் gaming சப்போர்ட்டோட Snapdragon 8 Plus Gen 1 ப்ராசர்ல 5000 mAh பேட்டரியோட வந்துடும். வெறும் 14,000 ரூபாய் தான். இதை எடுத்துக்கோ.
என்னண்ணே 14,000 ரூபா சொல்றீங்க, நம்ம பட்ஜெட் கொஞ்சம் வாங்கண்ணே.
நம்ம பட்ஜெட்டா? கடைசி வரைக்கும் நம்ம பட்ஜெட் என்னன்னு சொல்லிடா. என்னடா உன் பட்ஜெட்?
அண்ணே ஒரு 4,000 ரூபா 5,000 ரூபாக்குள்ள கொஞ்சம் ஃபோன் பாருங்கண்ணே.
அது 4000 ரூபாய் 5000 ரூபாயா?
வச்சாம்பாரு ஆப்பு எனக்கு.